சார் அவர் vijay இறங்கி வரதா தெரியல. அவர் vijay கனவுலகில் இருக்காரு, தான் தான் சிஎம். முதல்ல எலெக்ஷன்ல எப்படி சார் சிஎம் ஆகும்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீங்கள் அதிமுகவை குறைச்சி மதிப்பிடுறீங்க. நீங்கள் DMK வேணான்னு முடிவு பண்ணிட்டா தவெக தனியாக நின்னுதுன்னா தவெக ஓட்டை கூட அதிமுக வரதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். தாவேக்காலாம் தா அதிமுகவோட இடத்தை வந்து இருபத்தி ஆறில் எட்டு நிரப்பிடும், அதிமுகவை நகர்த்திட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்குன்றது மிக மிக தவறான ஒரு பார்வை. அது கற்பனை உலகில் வாழ்கிறார் TTV Dinakaran.
TTV okay sir, விஜயும் அதை தான் அனௌன்ஸ் பண்ணிக்கிறார்.
Vijay பேசுவாருங்க.
மேடை
vijay வந்து தன்னை வந்து ஒரு அவதார புருஷராக நினைச்சிட்டு இருக்காரு. அதிமுகவை குறைச்சி மதிப்பிடாதீங்க. மக்கள் வேணாம் திமுகன்னு முடிவு பண்ணிட்டா முதல் பார்வை சாய்ஸ் அதிமுக தான். ஒன்றும் இல்லை, அதிமுக தான்.
திமுக வேணான்ட்டா அதிமுக தான்.
இந்த vijay கட்சி வந்து இன்னைக்கு கூட்டணி இல்லாமல் போச்சுன்னா vijay கட்சியில் சீட்டு கேட்குறவங்களோட எண்ணிக்கையே கணிசமான அளவு குறைந்து விடும். அது அவங்க கட்சியோட உரிமை, அவர் நிற்கிறாரு, போறாரு, வராரு, தோக்குறாரு, ஜெயிக்கிறாரு, அது நம்ம வேலை இல்லை. நம்ம நம்ம வந்து அது எதையும் மாற்ற போகிறதும் இல்லை. விஜய்க்கும் அதிமுகவுக்கும் புரோக்கரேஜ் பண்ணி vijay வந்து நூற்றி ஐம்பது நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு கேட்குறாரு, இல்லை அது வேணாம் நீங்கள் தொண்ணூறு வச்சுக்கோங்க அப்படின்னு புரோக்கரேஜ் பண்ணுற வேலை மீடியாவோட வேலை கிடையாது. அப்படி எவனாவது பண்ணுவானே ஆனால் அவன் ஜேர்னலிஸ்ட் கிடையாது, அவன் புரோக்கர், பொலிட்டிக்கல் புரோக்கர். அதனால் டிடிவி வந்து வேறு அலைன்ஸ் அவருக்கு இல்லை. அதனால் அவர் vijay பெரிதும் நம்பி இருக்கிறார். எனக்கு கூட்டணியே கிடையாது, நான் தனியாக நின்று மோத போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ டிடிவி நிலைமெல்லாம் என்ன ஆகும்? ரொம்ப சிக்கலாயிடும். இன்றைக்கி அவங்க முகத்தில் கரியள்ளி பூசிட்டாங்க, அதிமுக முகத்தில் vijay பூசிட்டார்ல, கூட்டணி கிடையாது, நான் தான் வேட்பாளர்ன்றார்ல, முதலமைச்சர் வேட்பாளர். இவ்வளோ கஷ்டப்பட்ட பிறகு எடப்பாடி vijay கூட சேர்த்துக்கிட்டு vijay வேட்பாளர் அதிமுக சொல்லுங்க.
இதுக்கப்புறம் கூட்டணி வச்சாலுமே அதிமுக தவெக கூட்டணி வச்சாலுமே அது சிக்கல் தான். ஏன்னா இவ்வளோ தூரம் கரியள்ளி பூசின ஆ
இல்லை இல்லை அப்படி நான் பார்க்கல. கூட்டணி வச்சாங்கன்னா அது வெற்றி கூட்டணி தான். சார் அவர் vijay இறங்கி வரதா தெரியல. அவர் vijay கனவுலகில் இருக்காரு, தான் தான் சிஎம். முதல்ல எலெக்ஷன்ல எப்படி சார் சிஎம் ஆகும்? அலைன்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் எனக்கு என்னமோ குறைவுன்னு தான் தோணுது. ஏன்னா அவர் ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்கும். யார் முதலமைச்சர்? இவ்வளோ அனௌன்ஸ் பண்ணிட்டு நீ vijay முதலமைச்சர் இல்லைன்னா அவங்க கேடர் மத்தியில் அது எப்படி எடுப்படும்?
ம் எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் தான் விட்டு விட்டு கொடுக்கணும்னா அதுக்கு ஓபிஎஸ் டிடிவி சசிகலா கூப்பிட்டு இன்னும் ஸ்ட்ராங்காகவே இருக்கலாமே.
ஆமாம்,
பிஜேபி ரோல் சார்,
விஜயை வச்சு எவ்வளோ தூரம் ட்ரம்ப் கார்டு மாதிரி யூஸ் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு ஒரே ஒரு எதிரி திமுக. அந்த எதிரியை வீழ்த்தவர் எந்த எல்லைக்கு போவாருன்றதான் இன்னைக்கு மில்லியன் டாலர் கொஸ்டின். சும்மா நோகாமல் நோம்பு கும்பிட்டுக்கிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு நாலு பேரோட பேசிட்டு ஏசி ரூமில் போகிறது கிடையாது அரசு. நீ கிரவுண்டில் இருக்கணும்.
மற்ற கட்சி முக்கிய தலைவர்களே ஓரங்கட்டப்பட்டவர்களே vijay பக்கம் போகலான்னு நினைச்சவங்க கூட கஷ்டம்னு நினைக்கிறாங்களோ?
அந்த பயம் உள்ளே வந்திருக்கு. ஆனால் வந்தால் போயிடுவாங்க, கூப்பிட்டா போயிடுவாங்க, இவ்வளோத்தையும் மீறி. ஆனால் அது பொன்முட்டைடுற வாத்து.
ம்
அதன் மீது இப்போ நான் சொன்ன எல்லா கட்சியிலையும் இருந்து விரக்தி அடைந்து அந்தந்த கட்சிகளை ஓரங்கட்டப்பட்டவர்களுக்கு ஒரு நப்பாசை இருக்கிறது, vijay நம்மளை சேர்த்து கொள்ள மாட்டாரா என்று. லாபம்ன்றது வெறும் ஓட் பேங்க் மட்டும் கிடையாது, பொலிட்டிக்கலாக என்ன லாபம்னு பார்க்கணும். நெருக்கடியான கட்டங்களில் அந்த அனுபவசாலிகள் தான் உங்களை காப்பாற்றுவாங்க.
ஸோ அப்போ vijay தான் அதை பயன்படுத்திக்காம இருக்காரோ?
அவரு தான் பயன்படுத்திக்காமல் இருக்கார்.
இந்த தேர்தலை பற்றி பேசுகிறதே வேஸ்ட், பேசுகிறதே வேஸ்ட்.
பேசுறதே வேஸ்ட்.
எதுவும் முடிவு மாற போகிறதில்ல. டூ ஹண்ட்ரட் சீட்ஸ் DMK அடிக்கும். பட் ADMK vijay வந்ததுன்னா ஆட்சி மாற்றம் வந்துடும், அதில் சந்தேகம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Sir, TTV Dhinakaran ADMK versus திமுகலாம் இல்லை, vijay சொல்கிற மாதிரி திமுக வர்சஸ் தவெக தான், அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உறுதிங்கிறாரு. தவெக தலைமையிலான ஒரு வலுவான கூட்டணி தான் திமுகவுக்கு எதிராக நிற்க போகுது, அதிமுகலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில் வைக்கிறார். vijay தீவிரமாக ஆதரிப்பதன் மூலமாக அல்லது இந்த விவகாரத்தில் விஜய்க்கு வெயிட்டேஜ் கொடுக்கறது மூலமாக அவரோட விருப்பத்தையும் தெரிவிக்கிறதா புரிந்து கொள்ளப்படுது. ஆனால் தவெக தரப்புலேருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்குது. என்ன நடக்குது சார்?
உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. தவெக தரப்புலேருந்து டிடிவியோட தொடர் பேட்டிகளுக்கு எந்த ரியாக்ஷனுமே இல்லை. இன்றைக்கு டிடிவி தனித்து விடப்பட்டிருக்கிறார். அவர் அதிமுக பாஜக கூட்டணி வந்த பிறகு அவர் அங்கே வந்து வெளியில் வந்துட்டார். அதுக்கு முன்னால் என்டிஏல இருந்தார். இந்த அலையன்ஸ் வந்த பிறகு அவர் என்டிஏலேருந்து வெளியில் வந்துட்டார். அவரே அறிவித்து விட்டார். எங்கே போக முடியும் அவர்? திமுகவுக்கு போக முடியாது. தனிப்பட்ட முறையில் அவர் வேணால் போகலாம், மொழியே அவருடைய வாக்குகள் போகாது. அவருக்கு ஒரே ஆப்ஷன் vijay. அவருக்கு இன்றைக்கி வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ அவர் vijay குறித்து தினமும் பேசுகிறார். பட் தவெக வர்சஸ் திமுக தான் களம் இருக்கிறது நான் நம்பவில்லை. நீங்கள் அண்ணா திமுகவை குறைச்சி மதிப்பிடுறீங்க. அது டுவெண்ட்டி பர்சன்ட் குறையாமல் ஓட்டு இருக்குது. நாளைக்கு திமுக வேணான்னு மக்கள் ஒருவேளை முடிவு பண்ணிட்டாங்கன்னா இன்னும் அஞ்சு மாதம் இருக்குது. கடந்த காலங்களில் திமுக வேணான்னா அண்ணா திமுகவும், அண்ணா திமுக வேணான்னு திமுக வந்து மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எவ்வளவு பின்னடைவுகளை சந்தித்தாலும் அண்ணா திமுகவை குறைத்து மதிப்பிடுவதும் வரக்கூடிய தேர்தலை திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் என்று பேசுவதும் என்னை பொறுத்தவரையில் தவறான கருத்து, ஒரு அதீதமான கற்பனை. அப்படிலாம் ஒன்று களம் வர கற்பனை கற்பனை அவருடைய விருப்பத்தை அவர் சொல்கிறார்.
அது கற்பனையா சார்?
நீங்கள் அண்ணா திமுகவை குறைச்சி மதிப்பிடுறீங்க. நீங்கள் நாளைக்கு ADMK DMK வேணான்னு முடிவு பண்ணிட்டா தவெக தனியாக நின்றுதுன்னா தவெக ஓட்டை கூட அண்ணா திமுக வரத்துக்கு தான் வாய்ப்பு அதிகம். கடந்த காலங்கள் அப்படி தான் ஆயிருக்கு. தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தாறு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சுப்பிரமணிய சாமியும் வாழப்பாடி ராமமூர்த்தியும் தான் ஜெயலலிதாவுக்கு எதிராக மிக அதிகமான போராட்டங்களை முன்னெடுத்து ஆன்டி இன்கம்பன்சி அரசுக்கு எதிரான உணர்வுகளை விதைத்தார்கள். கடைசியில் அறுவடை செஞ்சுட்டு போனது கருணாநிதி தான் அறுவடை செஞ்சுட்டு போனார், மூப்பனாரோட கூட்டணி வச்சு. நாலு வருஷம் அவ்வளோ கஷ்டப்பட்ட வாழப்பாடி ராமமூர்த்தியும் சுப்பிரமணிய சாமியும் அப்போ திமுக ஜெயலலிதாவுக்கு எதிராக பெரிய அளவில் அடக்கி வாசிச்சது. அதுவும் தொண்ணூற்றி மூணில் வைகோ வெளியில் போன பிறகு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்செல்லாம் வைகோ பிரச்சனையை சமாளிப்பதே கலைஞருக்கு பெரியதொரு சவாலாக இருந்தது. ஜெயலலிதா எதிர்ப்பில் கலைஞர் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தாறில் பெரிய அளவில் ஆர்வம் காட்டவில்லை என்பது உண்மை. ஆனால் கடைசி நேரத்தில் அறுவடை செஞ்சது கலைஞர் தான் அறுவடை பண்ணார். இது எதை உணர்த்துதுன்னா திமுக பிடிக்கலன்னா அண்ணா திமுக, அண்ணா திமுக பிடிக்கலன்னா திமுக தான் கடந்த காலங்களில் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அவ்வளோ குறைச்செல்லாம் அண்ணா திமுக வந்து நீங்கள் மதிப்பிட முடியாது. மறுபடியும் அடுத்த தேர்தலில் அவங்க தோற்று கூட போகலாம். ஆனால் இப்போ இருக்க பர்ஃபார்மன்ஸ் அளவுக்கு அந்த அளவுக்கு அல்லது அதை விட கொஞ்சம் கூட கூட அவங்க பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். தாவேக்காலாம் தா அண்ணா திமுகவோட இடத்த வந்து இருபத்தி ஆறில் இட்டு நிரப்பிடும், அதிமுகவை நகர்த்திட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்குன்றது மிக மிக தவறான ஒரு பார்வை. அது கற்பனை கற்பனை உலகில் வாழ்கிறார் டிடிவி தினகரன். அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
T T T V okay sir, விஜயும் அதை தான் அனௌன்ஸ் பண்ணிக்கிறார் மேட்.
vijay பேசுவாருங்க. vijay வந்து தன்னை வந்து ஒரு இன்னைக்கு வந்து அவர் ஒரு தெய்வ அவதார புருஷராக நினச்சிட்டு இருக்கார். ஒரு மெய்ப்பராக, நல்ல மெய்ப்பராக தன்னை நினைக்கிறார். அதுதான் அவரோட பிரச்சனை. ஒரு கல்ட்டு ஃபிகராக தன்னை அவர் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காருங்க. அவரோட ப்ராப்ளமே அதுதான். அவரை சுற்றி இருக்கவங்க அவர் ஒரு கல்ட்டு ஃபிகராக டெவலப் பண்ணுறாங்க. அவர் ஒரு அதிகபட்சம் ஒரு அரசியல் கட்சி தலைவர், கல்ட்டு ஃபிகர் கிடையாது. அவர் அவர் ஒன்றும் மீட்க வந்து தேவதூதன் கிடையாது. அப்படி யாராவது நினைப்பார்களே ஆனால் அது அருவருப்பானது, ஆபத்தானது, அது வந்து மிகுந்த கண்டனத்துக்குரியது. ஜனநாயக நாட்டில் ஒரு மனிதனை போய் நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுவது வந்து அபத்தமானது, தவறானது. அப்படி எதுவுமே கிடையாது.
ஆனால் அப்படி அப்படி ஒரு ஸ்டேச்சர்
அப்படி ஒரு இதை அவங்க உருவாக்குறாங்க, அதை அவர் ரசிக்கிறார், தவறானது அது. அதிமுகவை குறைச்சி மதிப்பிடாதீங்க. இருபத் மக்கள் வேணாம் திமுகன்னு முடிவு பண்ணிட்டா முதல் பார்வை சாய்ஸ் அதிமுக தான். ஒன்றும் இல்லை, அதிமுக தான்.
திமுக வேணான்ட்டா அதிமுக தான்.
ஒன்றும் இல்லை. இப்போ சிறப்பு பொதுக்குழுவில் அவர் பேசின பிறகு அவருடைய கட்சியிலேயே சீட்டு கேட்டு எதிர்பார்த்து இந்த பலர் சோர்வடைந்திருக்கிறார்கள். அதிமுக கூட்டணி இல்லைன்னா நம்ம ஜெயிக்க முடியாது, திமுகவை எதிர்த்து எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் எதிர்க்க முடியாது. நேற்று ரெண்டு நாள் மேலே தினமலரில் மூணு நாள் மேலே ஒரு ஆர்டிகல் வந்தது, சோர்வடைந்த தவெக தொண்டர்கள் அப்படி. உண்மை அது. ரெண்டாயிரத்தி பதினாறில் விஜயகாந்த் கட்சிக்கு இது நடந்தது. திமுக தேமுதிக கூட்டணின்னு சொல்லி பழம் நழுவி பாலில் விழுந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி கடைசி நேரத்தில் அவர் வெளியேறி தேமுதிக வெளியேறி மக்கள் நல கூட்டணிக்கு போய் டிசாஸ்டர் ஆச்சு. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து vijay கட்சி வந்து இன்றைக்கி கூட்டணி இல்லாமல் போச்சுன்னா vijay கட்சியில் சீட்டு கேட்குறவங்களோட எண்ணிக்கையே கணிசமான அளவு குறைந்து விடும்.
சீட்டே கேட்க மாட்டாங்க.
சீட்டு கேட்குறவங்க நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு எலெக்ஷன் ஜெயிக்கிறது முப்பது கோடி நாற்பது ஐம்பது கோடி தேவைப்படும். ஒரு நாட்களில் முப்பதுலேருந்து ஐம்பது கோடி வரைக்கும் தேவைப்படும். அந்த பணத்தை செலவு பண்ணுறவன் தோக்கிற கேண்டிடேட்டாக தன்னை தன்னுடைய நிலை இருக்கும்போது செலவு பண்ண மாட்டான்,
கட்சி வேலையெல்லாம் இப்போ
கட்சி வேலையை செய்ய மாட்டான். அப்போ அந்த ஓட்டு எங்கே போகும்?
அப்போ வேற வழிகள்
ADMK தான் போகும். நான் அதைத்தான் சொல்கிறேன். விஜயகாந்த் செய்த தவிர இன்னைக்கு vijay செய்ய போகிறார். ஒருவேளை தனியாக நின்னா கோர்ஸ் அது அவங்க கட்சியோட உரிமை. அவர் நிற்கிறாரு, போகிறாரு, வராரு, தோக்குறாரு, ஜெயிக்கிறாரு. அது நம்ம வேலை இல்லை. நம்ம நம்ம வந்து அது எதையும் மாற்ற போகிறதும் இல்லை. நம்ம வந்து ஒரு அப்சர்வேஷனாக அது சொல்லணும். We are just spectators and we are commentators.
ம்
We don't have any agenda. எனக்கு எந்த அஜெண்டாவும் கிடையாது. அஜெண்டா இருக்கும் ஜேர்னலிஸ்ட்டும் கிடையாது. அந்த சீட்டை இவனுக்கு கொடு, இந்த சீட்டை அவனுக்கு கொடு, தேமுதிக பத்து சீட்டு கொடு, மதிமுக பன்னெண்டு சீட்டு கொடு அப்படின்னு போய் சில பத்திரிகையாளர்கள்லாம் அப்போ பேசினாங்க. பதினொன்று தேர்தல்னு செய்தி வருது. ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இது உன் வேலை இல்லை. அதுக்கு பேர் ரொம்ப அசிங்கமான பேர். அதை நான் சொல்ல விரும்பலைங்க. பத்திரிகையாளர்களோட வேலை உள்ளே போய் வந்து புரோக்கரேஜ் பண்ணுறது கிடையாது. விஜய்க்கும் அண்ணா திமுகவுக்கும் புரோக்கரேஜ் பண்ணி vijay வந்து நூற்றி ஐம்பது நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு கேட்குறாரு, இல்லை அது வேணாம் நீங்கள் தொண்ணூறு வச்சுக்கோங்க அப்படின்னு புரோக்கரேஜ் பண்ணுற வேலை மீடியாவோட வேலை கிடையாது. அப்படி எவனாவது பண்ணுவானே ஆனால் அவன் ஜேர்னலிஸ்ட்டு கிடையாது, அவன் புரோக்கர், பொலிட்டிக்கல் புரோக்கர். அவன் நம்ம வேலை அது கிடையாது, என் வேலை அது கிடையாது, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. எக்கடை கட்டு போட்டோம். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நம்ம ஒரே தட்டில் தான் வச்சு பார்க்குறோம், அவ்வளோதான்.
என்ன நடக்குது, எப்படி நடக்குது, இது நடந்தால் என்ன ஆகும்?
இது நடக்குது, இதை தான் பார்க்குறோம். நம்ம கருத்தை நம்ம கருத்தை வந்து நடுப்புற என் கருத்து இது, ஆனால் மக்களுக்கு நிலை வேறு மாதிரி இருக்குது. அப்படி தான் நம்ம நேர்மையோடு சொல்லணும். எனவே இப்போ vijay இந்த மாதிரி வந்து தனித்து போகிறாருன்னா அவர் கட்சியில் சீட்டு கேட்குறவங்களோட எண்ணிக்கையே குறையுன்றது தான் தினமலர் கட்டுரை ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. அதான் உண்மை. இது அப்படியே தேமுதிகவுக்கு பதினேழில் நடந்தது. பழம் நழுவி பாலில் விழுந்தனோன்னா உற்சாகமாக இருந்த தொண்டர்கள் வந்து அடுத்த நாலு அஞ்சு நாளில் விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணிக்கு போனோன்னே அப்படியே தொபுக்கடின்னு கீழே விழுந்துட்டான்.
ஆனால் திமுக நல்ல ஸ்ட்ரைக் ரேட்ல எண்பத்தொம்போது
அவங்க வந்தாங்க, பட் அவங்களாலேயும் ஆட்சியை பிடிக்க முடியல.
பிடிக்க முடியல. எஸ்,
இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். அதனால் டிடிவி வந்து இன்றைக்கி அவர் வந்து வேறு அலைன்ஸ் அவருக்கு இல்லை, அதனால் அவர் vijay பெரிதும் நம்பி இருக்கிறார். ஊனோஸ் எடப்பாடி சொன்ன மாதிரியே vijay யாரோடும் கூட்டணி இல்லை. கடந்த காலங்களில் அரசியல் கட்சிகளில் இருந்தவங்கள, எம்எல்ஏ எம்பியாக இருந்தவங்கள அவங்க யாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன், எனக்கு கூட்டணியே கிடையாது, நான் தனியாக நின்று மோத போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ டிடிவி நிலைமெல்லாம் என்ன ஆகும்? ரொம்ப சிக்கலாகிடும். கொடி பிடிச்சோன்னா பிள்ளையார் சுழின்னாரு. ஆனால் என்னாச்சு? நாங்கள் கரூருக்கு முன்னே என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அந்த நிலைப்பாட்டில் தானே நிர்மல்குமார் சொன்னார், தனியாக தான் நிற்போம், முதலமைச்சர் வேட்பாளர் vijay தான்ட்டாங்க.
ஆமாம். ம்
அப்போ அது எவ்வளோ பெரிய பாதிப்பு எடப்பாடிக்கு. இதே மாதிரி நாளைக்கு பழைய கட்சிகள்லேருந்து வரவங்க யாரையும் நான் சேர்க்க போகிறதில்ல, அதுவும் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள் அதிமுகவில் இருந்தவர்களை சேர்க்க மாட்டேன்னு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு vijay போகிறாருன்னா அது மிகுந்த தர்ம சங்கடத்தை, நெருக்கடியை டிடிவிக்கு உருவாக்கும்.
டிடிவி மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி தானே இப்படி பேசியிருக்காரு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அது இது நல்லா.
அதை தான் நான் சொல்ல வரேன். எடப்பாடி பழனிசாமி பண்ணது மிகப்பெரிய தவறு, டிடிவி பண்ணதை விட பெரிய தவறு.
அப்போ
டிடிவி வந்து அடிப்படையில் ஓரளவு புத்தி புத்திசாலி இருந்தவர், அவருக்கு விஷய ஞானம் உண்டு.
ம்
அவர் நேரம் நல்ல நேரம் அவருக்கு இல்லை, அவர் பேட் லக்கு, அவர் இந்த மாதிரி சின்ன கட்சியோட தலைவராக போய் போயிட்டார். அவர் அவர் ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த பொலிட்டிக்கல் ஷார்ப் மைண்ட் உண்டு. பட் இன்னைக்கு கையறு நிலையில் இருக்கார் அவர்.
ம்
இன்றைக்கி அலையன்ஸ் vijay இல்லைன்னா அவங்கெல்லாம் ஃபினிஷ்டு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அதிகமாக பேசிட்டார். வந்து கொடி பிடிச்சிட்டு நின்னவனை பார்த்து பிள்ளையார் சொல்லி கொடியை தூக்கி எவனா பிடிக்கலாம், அதுக்கு என்ன காப்பி ரேட்டா என்ன? கை இருக்கவன் எவனா கொடியை பிடிக்கலாம்.
ஆனால் சார், ஒரு கூட்டத்துக்குள்ள இன்னொரு கட்சி கொடி வந்துச்சுன்னா அது எதிர் நிலையில் இருக்க கட்சி கொடி வந்துச்சுன்னா விட மாட்டாங்கல்ல.
இதாங்க, அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் யாரும் அதை கண்டுக்கவும் இல்லைல்ல.
ஆமா,
இவர் ஏன் ரியாக்ட் பண்ணாருன்றாங்க. அதில் பிரச்சனை கொடியை தூக்கி எவனோ பிடிச்சது இல்லை. பிள்ளையார் சுழின்ற லெவலுக்கு இவர் போறாருன்னா இவர் ஏன் இவ்வளோ பலவீனமாக இருக்கார்? இன்றைக்கி அவங்க முகத்தில் கறி அள்ளி பூசிட்டாங்க, அதிமுக முகத்தில் vijay பூசிட்டார்ல, கூட்டணி கிடையாது, நான் தான் வேட்பாளர்ன்றார்ல, முதலமைச்சர் வேட்பாளர். இவ்வளோ கஷ்டப்பட்ட பிறகு எடப்பாடி vijay கூட சேர்த்துக்கிட்டு vijay வேட்பாளர் அதிமுக சொல்லுமா?
இதுக்கப்புறம் கூட்டணி வச்சாலுமே அதிமுக தவெக கூட்டணி வச்சாலுமே அது சிக்கல் தான். ஏன்னா இவ்வளோ தூரம் கரியள்ளி பூசின.
இல்லை இல்லை, அப்படி நான் பார்க்கல.
ஆ.
கூட்டணி வச்சாங்கன்னா அது வெற்றி கூட்டணி தான், அதில் சந்தேகமே இல்லை.
ம்.
தவெக அதிமுக கூட்டணி வந்ததுன்னா அது வெற்றி கூட்டணி, ஜெல்லாயிடும். ஏன்னா அதிமுக தொ தொண்டர்களும் லீடர்ஸும் பரிதவிப்போடு இருக்காங்க vijay வரமாட்டாரான்னு. அதே மாதிரி vijay கட்சியில் விஜயை தவிர மற்றவங்க எல்லாருமே அதிமுக கூட்டணிக்கு வேணா ரெண்டு மூணு தலைவர்களை எதிர்க்கலாம். vijay கட்சியில் பெரும்பாலான தொண்டர்கள் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே அதிமுகவை விரும்புகிறாங்க.
ஓகே.
தனியாக திமுக வீழ்த்த முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த அலையன்ஸ் வந்துன்னா அது நேச்சுரல் அலையன்ஸுங்க.
ம் ம்.
ADMK vijay வந்துன்னா நேச்சுரல் அலையன்ஸ்.
ஆனால் இவ்வளோ பேசிட்டு சார்.
முப்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் காங்கிரஸ் அதிமுக அலையன்ஸ் எப்படி நேச்சுரல் அலையன்ஸோ, எம்ஜிஆர் எம்ஜி எம்ஜிஆர் காங்கிரஸ் இந்திரா காந்தி, எம்ஜிஆர் இந்திரா காந்தி, அதுக்கு பிறகு ராஜீவ்காந்தி ஜெயலலிதா, அது பிறகு ந நரசிம்மராவ் ஜெயலலிதா.
ம்.
அது ஒரு எலெக்ஷன் தான் தோத்தாங்க, மற்ற எலெக்ஷன்லாம் ஜெயிச்சாங்க. காங்கிரஸ் ADMK அலையன்ஸ் எப்படி நேச்சுரல் அலையன்ஸ், அந்த மாதிரி vijay A TVK ADMK alliance natural alliance, அது மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
ஆனால் பிள்ளையார் சொல்லின்னாங்க இவர் இந்த
ஆனால் இவர் பலவீனத்தை காட்டிக்கிட்டார். அவர் vijay இறங்கி வரதா தெரியல. அவர் vijay கனவுலகில் இருக்கார், தான் தான் சிஎம்னு.
ம் அப்
முதல்ல எலெக்ஷனில் எப்படி சார் சிஎம் ஆவீங்க?
என்டிஆர் அந்த
அது விதி விலக்குகள் விதி அல்ல. என்டிஆர் ஒரு உதாரணம், பட் அது விதி விலக்கு. அங்கே வந்து அப்போ வேறு கட்சிகளே இல்லை, காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மட்டும்தான் இருந்தது, மற்ற எந்த கட்சியுமே இல்லை. பிஜேபிலாம் அங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ அவர் வரும்போது காங்கிரஸோட அராஜகம், அட்டூழியம், ஆட்சாட்டியத்தால் வாக்காளர்கள் இந்த பக்கம் திரும்பினாங்க. ஸோ அது அந்த உதாரணம் என்டிஆர் உதாரணம் விஜய்க்கு பொருந்தாது. விதி விலக்குகள் விதி அல்ல.
ம் ம். ஆனால் பட் ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாதுல்ல.
வெல், விஜயகாந்தும் அப்படி தான் இருந்தார். மக்களோடும் ஆண்டவனோடும் கூட்டணிட்டு கடைசியில் ஜெயலலிதா கிட்ட வந்து சேர்ந்தார். நான் கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகும் அவர் நடத்துகிற முதல் பொதுக்குழுவிலேயே இல்லை, நாங்கள் வந்து தனியாக தான் vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா அது பெருத்த அடி அதிமுகவுக்கு, பெருத்த அடி, சந்தேகமே இல்லை.
ம்.
அலைன்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் எனக்கு என்னமோ குறைவுன்னு தான் தோணுது. ஏன்னா அவர் ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்கும். யார் முதலமைச்சர்?
கோர்ஸ்.
இவ்வளோ அனௌன்ஸ் பண்ணிட்டு நீ vijay முதலமைச்சர் இல்லைன்னா அவங்க கேடர் மத்தியில் அது எப்படி எடுப்படும்?
ம். எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் தான் விட்டு விட்டு கொடுக்கணும்னா அதுக்கு ஓபிஎஸ் டிடிவி சசிகலான்னு கூப்பிட்டு இன்னும் ஸ்ட்ராங்காகவே இருக்கலாமே.
ஆமாம். ஆகவே தவெக உடன் அமமுக கூட்டணி என்பது வந்து அவங்களோட டெஸ்பரேட்னஸை காட்டுது. அப்படி இருக்கக்கூடாது.
பிஜேபி ரோல் சார்
திமுகவை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, விஜயை வந்து தான் கட்சிக்கு வர்றதுக்கு விஜயை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அண்ணா திமுகவை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. குழம்புன மிட்டு குழம்புன குட்டையில் மீன் பிடிக்கிறதும் பிஜேபிக்கு கை வந்த கலை. அதை அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. அவங்க விஜயை வச்சு எவ்வளோ தூரம் ட்ரம்ப் கார்டு மாதிரி யூஸ் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்குது, நான் மறுக்கல அதை. பட் vijay இன்றைய நிலைமைப்படி பார்த்தா அவர் தனியாகத்தான் போகிறார்.
ஆஸ் ஆஃப் now நம்ம அதை வச்சு தான் பேசுவோம். ஃபோர் கார்னர் ஃபைட் உறுதி devendran. ஃபோர் கார்னர் ஃபைட்டுனா it's clear advantage for D M K, clear advantage for D M K.
Clear advantage, ம்
Unless A D M K Vijay alliance வந்தாலே தவிர, வந்துன்னா அது கேம் சேஞ்சராக இருக்கும்.
அப்போ அங்கே பிஜேபி எப்படி இருக்கும்? ADMK Vijay அலையன்ஸ்னா ஏன்னா கொள்கை எதிரி
அது அரசியலில் ரொம்ப சகஜம், யாருக்கும் விவஸ்தை கிடையாது. ஆண்டவனோடும் மக்களோடும் கூட்டணின்ட்டு போய் ஜெயலலிதாவோட ஜெய விஜயகாந்த் சேர்ந்தார். பண்டாரம் பரதேசின்ட்டு பிஜேபியோட போய் கருணாநிதி சேர்ந்தார். என் வாழ்க்கையில் நான் செய்யாத ஒரே தவறு, செய்த தவறு பிஜேபியோடு சேர்ந்து இனி ஒருபோதும் சேர மாட்டேன்னு இஸ்லாமியர்கள் மாநாட்டில் அறைகூவல் விடுத்துட்டு அதுக்கு அடுத்த பொது தேர்தலில் போய் பிஜேபியோட சேர்ந்தாங்க ஜெயலலிதா. அதனால் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒன்று செய்ய மாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா செய்வாங்கன்னு அர்த்தம், செய்கிறாங்கன்னா செய்ய மாட்டாங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் வந்து டைலாக். அதெல்லாம் கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, வெங்காய எதிரிலாம். விஜய்க்கு ஒரே எதிரி திமுக,
விஜய்க்கு.
அவ்வளோதான்.
அதிமுக பாஜக
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதிமுக எதிரியே கிடையாது. பாஜக கொள்கை எதிரின்றது சும்மா ஜும்லா, அதெல்லாம் நாடகம். விஜய்க்கு ஒரே ஒரு எதிரி திமுக. அந்த எதிரியை வீழ்த்தவர் எந்த எல்லைக்கு போவாருன்றதான் இன்னைக்கு million dollar question.
Okay sir, அப்போ இன்னொரு பக்கம் vijay கூட்டணிக்கு வரவேற்பு கொடுத்தார்ல விக்கிரவாண்டி மாநாட்டில இருந்தே, நம்மளை நம்பி வர கட்சிகளை நாங்கள் நல்லா பார்த்து பண்ற ரேஞ்சில், அதிகாரத்தில் பங்குன்ற ரேஞ்சில் எல்லாம். அப்போ டிடிவி மாதிரியானவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் ஸ்ட்ராங்காகவே இருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பின்புலம், அரசியல் பின்புலம் கொண்டவர்கள். இப்போ நிறைய சிக்கல்கள் கரூர் விஷயத்துல எல்லாம் இந்தந்த விஷயங்கள்லாம் சரி பண்ணிக்கணும்னு நிறைய பேர் சொல்ற மாதிரியான இடங்களை எல்லாம் அவரால் சரி கட்டி தர முடியும். இன்னும் சில இதே மாதிரியான லெகசியான கட்சிகள், லெகசியான தலைவர்கள் வர்றது விஜய்க்கு பலம் சேர்க்கும்ல. அவர் அந்த தனியா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவருக்கு இருக்கு, முதலமைச்சர் நாம தான் அப்படின்ற எண்ணம் தான் இருக்குன்னா அப்ப இவங்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள்ல ஏன் சிக்னல் அப்புறம் கொடுக்காம இருக்கணும்?
இல்லை இல்லை அது உள்ள என்ன டைனமிக்ஸ் நமக்கு தெரியல. ரெண்டாவது, இந்த கட்சிகளாக இந்த கட்சிகளை பற்றின அவருடைய பார்வை என்னன்றது நமக்கு தெரியல.
ம்
டிடிவி தினகரன் அவருடைய அரசியல் குறித்த விஜயோட பார்வை என்ன நமக்கு தெரியாது.
ஏன்னா புதிய தமிழகமும் இதே மாதிரியான ஒரு ஸ்டாண்ட்
தான் அவங்களோட பார்வை. அப்போ இவங்களெல்லாம் நம்ம வந்து நம்ம சொல்கிறோங்க சின்ன கட்சி அவங்களெல்லாம் சேர்த்துக்கலாம், என்ன நஷ்டம்னு. vijay எப்படி பார்ப்பார் நமக்கு தெரியாது இல்லை. ஆனால் ஒன்று நான் உறுதியாக சொல்கிறேன் devendran, நான் எல்லா கட்சியிலையும் பார்க்குறேன். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, மதிமுக, எக்ஸப்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், எல்லா கட்சியிலையும், சின்ன கட்சி பெரிய கட்சியில் அந்தந்த கட்சிகளை ஓரங்கட்டப்பட்டவர்கள் vijay தங்களை அழைக்க மாட்டாரா என்று ஏங்குகிறார்கள்.
ம்
பனையூரின் கதவுகள் தங்களுக்காக காத்திறக்காதா என்று பதைபதைத்த நெஞ்சுடன் இருக்கிறார்கள். விஜயை பார்க்கறதுக்கு சென்னையிலேருந்து பனையூருக்கு அங்க பிரதர்ஷனம் போக தயாராக இருக்கக்கூடிய சில கட்சிகளில் இருக்க தலைவர்களை நான் அறிவேன். ஏன்னா அந்தந்த கட்சிகளில் அவர்கள் ஓரங்கட்டப்பட்டவர்கள். இதுதான் அரசியல்வாதிகள். அவங்க எம்பி ஆகணும், எலெக்ஷன் வருது, அது எந்த எல்லைக்கும் போவாங்க அவங்க.
பட் இந்த தலைவர்கள் இப்பொழுது அதற்கான விலையை கொடுக்க ஆரம்பித்திருக்கார்கள். தாங்கள் டீல் பண்ணுறது ஒரு அரசியல் கட்சி தலைவரே அல்ல, ஒரு சினிமா நடிகரே, ஒரு சூப்பர் ஸ்டார் டீல் பண்ணுறோம். இந்திய சினிமா துறையில் இந்திய இந்திய திரைப்படத்துறையின் உச்சபட்ச நட்சத்திரமாக இன்னைக்கு இருப்பவர் vijay. இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ஒரு படத்துக்கு வாங்குறார். ஷாருக் கானெல்லாம் மிஞ்சிட்டார். அவருக்கு அரசியல் வந்து இன்றைக்கி வந்து பொருந்தாத விஷயம் இப்போதைக்கு இருக்குது. நாளைக்கு வேணால் அவர் அரசியலுக்கு பொருத்தமானவராக மாறலாம். அதனால் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் விஜயை ஹேண்டில் பண்ணுறதுல பெருத்த சிரமத்தை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டியது, அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவரை டீல் பண்ணலை, அவங்க ஒரு சினிமா நடிகரை தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். முழுவதுமாக தன்னை அரசியல் கட்சி தலைவராக அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. நாளைக்கு மாற்றிக்கலாம், நான் மறுக்கல. இன்றைக்கி அவர் மனதளவில் இன்னமும் அவர் ஒரு நடிகராகத்தான் இருக்கிறார். அதனால தான் யாரோடையும் கலந்து பேச மாட்டேன்றாரு. கரூர் மாதிரியான துயர சம்பவங்களுக்கெல்லாம் வந்து அதுதான் காரணம், அத்தகைய அணுகுமுறை காரணம். இன்றைக்கே நீங்கள் வந்து இதே வந்து மக்கள் நலன் சார்ந்து என்ன மாதிரியான பேட்டிகளை கொடுத்தீங்க, என்ன பேசுனீங்க, ஏதாவது உண்டா? இப்போ இன்றைக்கி பேப்பர் எடுத்து பாருங்கள், பேஜ் ஒன்றில் என்னெல்லாம் வந்திருக்கு, எதுக்கெல்லாம் அவர் ரியாக்ட் பண்ணார்? சட்டம் ஒழுங்கு ஒரு சீரியஸ் பிரச்சனை. அப்போ அதை பற்றி அவர் என்ன ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுத்தார்? மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கணும்ல. சும்மா ஒரு லைனில் ஒரு press meet கொடுத்துட்டு, press meet கூட இல்லை, பேட்டி கொடுத்துட்டு போகிறதுல பிரயோஜனம் இல்லை சார். என்ன நீ கான்கிரீட்டாக பண்ண, அதை வச்சு என்ன பண்ணுறது?
அறிக்கைகள்லாம் வருது.
கிரவுண்டுக்கு போகணும்ல. கோயம்புத்தூர் இன்சிடென்ட்டுக்கு தமிழ்நாடு பூரா கிடுகிடுக்க வச்சுருக்கணும்ல.
ம்
சும்மா நோகாமல் நோம்பு கும்பிட்டுக்கிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு நாலு பேரோட பேசிட்டு ஏசி ரூமில் போகிறது கிடையாது அரசு. நீ கிரவுண்டில் இருக்கணும்.
ஸோ மற்ற கட்சி முக்கிய தலைவர்களே ஓரங்கட்டப்பட்டவர்களே vijay பக்கம் போகலான்னு நினைச்சவங்க கூட இப்போ இந்த இது கஷ்டம்னு நினைக்கிறாங்களோ,
அந்த பயம் உள்ளே வந்திருக்கு. ஆனால் வந்தால் போயிடுவாங்க, கூப்பிட்டா போயிடுவாங்க, இவ்வளோத்தையும் மீறி. ஏன்னா அது பொன்முட்டையிடுற வாத்து.
ம் ஓகே.
vijay ஒரு பொன்முட்டையிடுற வாத்து. அதன் மீது இப்போ நான் சொன்ன எல்லா கட்சியிலையும் இருந்து விரக்தி அடைந்து அந்தந்த கட்சிகளை ஓரங்கட்டப்பட்டவர்களுக்கு ஒரு நப்பாசை இருக்கிறது, vijay நம்மளை சேர்த்து கொள்ள மாட்டாரா என்று. அவர் சேர்த்துக்கலன்னா இவங்க வந்து vijay இவங்களும் திட்டுவாங்க, சேர்த்துக்கிட்டாருன்னா அடக்கி வாசிப்பாங்க. இவங்களால் அவருக்கு என்ன பிரயோஜனம் நீங்கள் கேட்குறீங்க. அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ஆ
இவங்களுக்குலாம் என்ன ஓட் பேங்க் இருக்குன்றதை இப்போ அன்டெஸ்டடாக தான் போயிடுச்சு.
ம்
பட் அந்த அனுபவம் பேசும், அது முக்கியம்.
ஆ அது இப்போ SIR மாதிரியானதோ இல்லை பல் பல்
எஸ், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை ஒரு டிடிவி கூட இருந்தாருன்னா அவர் அதை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
ம் கேடர்ஸை வலுப்படுத்துறது, ஃபங்க்ஷனரிஸை உருவாக்குறது.
எஸ் எஸ்
ம்
அதனால் அது உங்களுக்கு வந்து லாபம்ன்றது வெறும் ஓட் பேங்க் மட்டும் கிடையாதுங்க. பொலிட்டிக்கலாக என்ன லாபம்னு பார்க்கணும். நெருக்கடியான கட்டங்கள்ல அந்த அனுபவசாலிகள் தான் உங்களை காப்பாற்றுவாங்க.
ம் ஸோ இப்போ vijay தான் அதை பயன்படுத்திக்காமல் இருக்காரோ?
அவரு தான் பயன்படுத்திக்காமல் இருக்கார். மேபி நாள் இருக்குது இன்னும், அவருக்கு என்ன கேம் பிளான் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அவர் தனியாக போகிறாருன்னா எனக்கு தெரிஞ்சு அது நடைமுறையில் நிறைய சிக்கல்கள் இருக்கும். எலெக்ஷனில் ஒரே நேரத்தில் திமுக, அண்ணா திமுக, பிஜேபி எல்லாரையும் எதிர்க்கும் போது பல பிரச்சனைகள் வரும். ஏன்னா இவருக்கு மாஸ் பேஸ் இருக்குது.
கண்டிப்பாக மாஸ் பேஸ் இருக்குது. அதனால் பயப்படுவாங்க மற்ற கட்சிகள்.
அதிமுகவினரும் சிலர் அப்படியே லைட்டா விஜய திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
அதை தான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன். அது வந்து சீச்சி இந்த பழம் புளிக்குன்றது பெருசாலாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க அவங்க, விட்டுருவாங்க.
நத்தம் விஸ்வநாதன் அவங்க இவங்க எல்லாம்
சும்மா அப்படி மயிலிறகால வருடி கொடுக்குற மாதிரி
கூட்டணி இல்லைன்னு ஆனா அப்புறம் அதிமுகவோட அடி இன்னும் வலுவா இருக்கும்ல.
கண்டிப்பாக இருக்கும். கூட்டணி இல்லைன்னு இறுதி ஆயிடுச்சுன்னா தேர்தல் கடைசி பதினஞ்சு நாள் பிரச்சாரத்தில் ஒரு பக்கம் திமுக அடிப்போம், ஒரு பக்கம் அண்ணா திமுக பிஜேபி அடிக்கும், இன்னொரு பக்கம் seeman கட்சி அடிக்கும். எல்லாரையும் வச்சுட்டு அவர் எப்படி சமாளிப்பார்? நான் கேட்குறேன், அடிச்சா.
ம்
ஸோ vijay சிறிய கட்சிகளை அரவணைப்பாரா என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின். vijay சிறிய கட்சிகளை அரவணைப்பதால் சிறிய கட்சிகளுக்கு லாபம் இருக்கலாம். பெரிய கட்சி விஜயை பொறுத்தவரையில் வாக்கு வங்கி அளவில் லாபம் இல்லாட்டியும் எக்ஸ்பீரியன்ஸுன்ற முறையில் அவர்களுடைய பணி ஒரே நேரத்தில் திமுகவும் பிஜேபியும் அவர் எதிர்கொண்டால் அப்போ அவருக்கு உதவிகரமாக விஜய்க்கு உதவிகரமாக.
ம் பர்செப்ஷன் சார்,
பெர்செப்ஷனில் பெரிய அளவில் அடி விழாது. இப்போ நீ போய் அண்ணா திமுகவில் சேர்ந்து சேர்ந்தினா கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்ட்டு பிஜேபி உள்ளடக்கி அதிமுக கிட்ட ஏன் போகிறோன்னு சிக்கல் வரும். மைனாரிட்டிஸ் ஓட்ஸ்லாம் கூட வெளியில் போகும். இப்போ டிடிவி மாதிரி அவர்களோட அவர் கரம் கோர்க்கிறாருன்னா அவருக்கு ஒன்றும் நஷ்டம்லாம் வராது, லாபம் வரதான் அதிகம். ஏன்னா இவங்க பெரிய அளவில் மாஸ் பேஸ் லீடர்ஸ் கிடையாது, ஆனால் இவங்க அனுபவசாலிகள். ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் எப்படி தே விஜயகாந்தை வழி நடத்தினாரோ அந்த மாதிரி டிடிவி வந்து விஜயை வழி நடத்தலாம். பட் அது vijay என்ன செய்கிறார், எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க விஜயை. இந்த பல்வேறு கட்சிகளில் ஓரம் கட்டப்பட்டவர்கள், அவர் யாருக்குமே பிடி கொடுக்காம இருக்கார். ஒருவேளை இந்த போக்கே விஜய்க்கு தொடருதுன்னு வச்சுக்கோங்க, இவன் யாரும் எனக்கு வேணாம், நான் தோக்கறேன் ஜெயிக்கணும் போகிறேன்னு போயிட்டாருன்னா இவங்க அஞ்சு முனை போட்டியாக தமிழ்நாடு மாறும்.
ஏன் வலுவை நான் பார்க்குறேன். அஞ்சு முனை போட்டியா
ஆமாம், திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அண்ணா திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, seeman ஒன்று, vijay ஒன்று, அஞ்சு முனை போட்டின்றது யார் யார்? ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இந்த டீம்.
டிடிவி, ஓகே. அது இன்னும் இப்போ
திமுக இரநூறு சீட்டு கன்ஃபார்ம். போட்டியை திறக்காது என்னைக்குன்றதை மட்டும்தான் நம்ம கவனிக்கிறோமே வழிய இந்த தேர்தலை பற்றி பேசுகிறதே வேஸ்ட், பேசுகிறதே வேஸ்ட்.
பேசுறதே வேஸ்டா.
எதுவும் முடிவு மாற போகிறதில்ல. ஃபைவ் கார்னர் ஃபைட்னா டூ ஹண்ட்ரட் சீட்ஸ் DMK அடிக்கும். ஃபோர் கார்னர் ஃபைட்னாலும் கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்துருவாங்க. பட் ADMK vijay வந்ததுன்னா ஆட்சி மாற்றம் வந்துடும், அதில் சந்தேகம் இல்லை.
நன்றி சார், உங்களோட எனக்கு நீங்கள் பண்றது மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.